வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் சனிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய சனி மகா பிரதோஷ தினமானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. அன்றைய தினத்தில் சிவபெருமானை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், எந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு பொருளை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் வழிபாடுகளில் பிரதோஷ வழிபாடானது மிகவுமே சிறந்த ஒரு வழிபாடாக கருதப்படுது. அதிலும் சனிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய பிரதோஷமானது சனி மகா பிரதோஷ தினமாக கருதப்படுது. சிவபெருமான் உலக நன்மைக்காகவும் தேவர்களை காப்பாற்றவும் அகால விஷத்தை உண்ட நாளே சனிக்கிழமை. அதனால்தான் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷமானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு பிரதோஷமாக கருதப்படுது. சனி மகா பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுடைய வழிபாடானது அனைத்து வித கர்ம வினைகள், சகல விதமான தோஷங்கள், வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளையும் நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம், செல்வ செழிப்பு, சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரக்கூடியது. சனி மகா பிரதோஷ தினத்தன்று வழிபாடு செய்வது ஒரு ஆண்டு முழுவதுமே பிரதோஷ வழிபாடு செய்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. சனி மகா பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய பூஜைகள், வழிபாடுகள் மற்றும் அனைத்து விதமான அபிஷேகங்களையும் கண்குளிர தரிசித்து வழிபாடு செய்வது மிகுந்த புண்ணியத்தையும் நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அனைத்து விதமான துன்பங்கள், பிரச்சனைகளை நீக்கி நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது. சனி மகா பிரதோஷ தினத்தன்று மாலை நேரமான, அதாவது பிரதோஷ காலம் எனப்படும் நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையான நேரமானது பிரதோஷ காலம். அன்றைய தினத்தில் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் மற்றும் அர்ச்சனைக்கு தேவையான பூக்கள் மற்றும் வில்வ இலைகளை நீங்கள் வாங்கி தர வேண்டும். உங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு நீங்கள் பொருட்களை வாங்கி தரலாம். அன்றைய தினத்தில் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு நீங்கள் கட்டாயம் தூய்மையான பசும் பாலை வாங்கி தர வேண்டும், தயிரை வாங்கி தர வேண்டும். சந்தன பொடியை கொண்டு நீங்கள் அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது சகல விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடியது. இதை தவிர நீங்கள் அபிஷேகத்துக்கு தேவையான சர்க்கரை, தேன், பழச்சாறுகள், இளநீர், பன்னீர் ஆகியவற்றை நீங்கள் வாங்கி தரலாம். முடிந்தவர்கள் அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு ருத்ராபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானது. அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு நீங்கள் வன்னி இலைகளை சாற்றி கட்டாயம் வழிபாடு செய்ய வேண்டும். நீல நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்கள் அல்லது நீல நிற சங்கு புஷ்பத்தை கொண்டு வழிபாடு செய்து இரண்டு நல்லெண்ணெய் தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர காலசர்ப்ப தோஷம், நாக தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு நாகலிங்க பூவை சாற்றி வழிபாடு செய்வது கால சர்ப்ப தோஷம், நாக தோஷம், ராகு கேத்துவால் ஏற்படக்கூடிய தோஷம் மற்றும் திருமண தடை, புத்திர தடை, காரிய தடைகள் எனப்படும் அனைத்து வித பிரச்சனைகளையும் நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. அன்றைய தினத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரமானது மகா மிருத்யுஞ்சய மந்திரம். இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரமானது சிவபெருமானுடைய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டி வரதனம் உருவாருக்குமேவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷி யமாமிருதாத். இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை நீங்கள் சனி மகா பிரதோஷ தினத்தன்று பிரதோஷ வேளையில் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று குறைந்தபட்சம் நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுடைய வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் மற்றும் நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது. இதை தவிர சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய் என்ற மந்திரத்தையும் நீங்கள் சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். சிவபெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய நந்தி பெருமானுக்கு அன்றைய தினத்தில் அருகம்புல் மாலையை அணிவித்து நெய்வேத்தியமாக பச்சரிசி மற்றும் வெல்லத்தை நெய்வேத்தியமாக படைத்து இரண்டு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது, காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது. சிவபெருமானுடைய திருவுருவப் படத்தை வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் திருவுருவப் படத்தை நன்றாக சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். இதை தவிர பூக்களை கொண்டு நீங்கள் அலங்கரித்து கொள்ள வேண்டும். சிவலிங்கத்தை வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அன்றைய தினத்தில் சிவபெருமானுடைய சிவலிங்கத்துக்கு கட்டாயம் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இரண்டு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவலிங்கத்துக்கு அன்றைய தினத்தில் தூய்மையான பசும் பால், தயிர் மற்றும் சந்தன பொடி இந்த மூன்று பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். இதை தவிர தேன், பழச்சாறுகள், இளநீர் மற்றும் சர்க்கரை, விபூதி ஆகியவற்றை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். பிறகு சிவலிங்கத்துக்கு சந்தனம் குங்குமம் வைத்து நீல நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் அல்லது நீல நிற சங்கு புஷ்பத்தை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். கட்டாயம் வன்னி இலைகளை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வன்னி இலை கிடைக்காதவர்கள் வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். குறைந்தது இருபத்தி ஓரு வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். அர்ச்சனை செய்த பிறகு சிவபெருமானுக்கு அன்றைய தினத்தில் நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் அல்லது தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக படைக்கலாம். மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை குறைந்தது நூற்றி எட்டு முறை அல்லது உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை சொல்லி நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.